மனிதன் எதற்காக? ஆன்மாவினுடைய இயல்பை உணர்ந்தவனாக ஆன்மாவினுடைய இயல்புல வாழணும். அதான் விதி, கொடுக்கப்பட்டிருக்கின்ற விதி. எதற்காக இந்த விதி? இப்ப இந்த விதியை சரிவர பயன்படுத்தலை அப்படின்னா, யாரெல்லாம் இந்த ஆன்மாவினுடைய இயல்பை மனித வாழ்க்கையில சரியா பின்பற்றி பயன்படுத்தி வாழ்ந்தோம்னா எந்த ஒரு மனிதனுக்குமே உடல்ல நோய் இருக்காது. ரொம்ப கவனமா இருக்கணும். நமக்கு வேதஞான யோக ஞான குடும்பத்துல தெளிவு முக்கியம். நோய் கூட இருந்துட்டு போகட்டும், நீங்க பாருங்க, ரொம்ப கவனம். நோய் கூட இருந்துட்டு போகட்டும், ஆனா தெளிவு முக்கியம். அப்ப எந்த ஒரு மனிதன், இப்ப நீங்க சரியா கிரகிச்சிட்டீங்கன்னா உங்க மனதுல அது புத்தியாகவும் அறிவாகவும் மாறிடும். ஒரு நல்ல பதிஞ்சுக்கும். மனித குலத்துக்கு இது பதிவாகும். என்னது? நம்முடைய ஆன்மாவினுடைய இயல்பை நல்லா உணர்ந்துட்டோம் அப்படின்னா, ஆன்மாவினுடைய இயல்பை உணர்ந்து அந்த ஆன்மாவினுடைய சக்தியை நம்ம பயன்படுத்திட்டா, நான்கிறது கொண்டு உணர்ந்து பயன்படுத்திட்டா, நமக்கு இருக்கிற இந்த கருவி, எனக்கு இறைவன் கொடுத்த இந்த கருவிக்குள்ள ஆன்மாவும் இருக்கிறதுனால ஆன்ம சக்தியை பயன்படுத்தி இந்த உடம்புல நோய் இருக்காது, நோய் இல்லாம பண்ணிக்கலாம். அதே சமயத்துல அதுக்கு முன்னமே உடல்ல இருக்கிற நோய் இல்லாமல் பண்ணிக்கலாம்ங்கிறதுக்கு முன்னதாகவே உள்ளத்துல குழப்பமோ சந்தேகமோ எல்லாம் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆன்மாவினுடைய வலிமை அப்படிப்பட்டது, ஆன்மாவினுடைய இயல்பு அப்படிப்பட்டது. அப்போ ஆன்மாவினுடைய இயல்பை மனதில் இருக்கிற புத்தி அறிவால நம்ம தெளிஞ்சு கொள்ற அளவுக்கு அந்த ஆற்றலை மனது கொண்டு உடலுக்கு பயன்படுத்தி உடம்புல நோய் இல்லாமல் இருந்துக்கலாம். இது சொல்லப்படாத கருத்து இல்லை, தினமும் பேசிட்டு இருக்கிற கருத்து தான். ஆனால் இன்னைக்கு மாறுபட்ட கோணமா நமக்கு கிடைக்கணும். அப்போ ஆன்மீகம்ங்கிறது என்ன அப்படின்னா, எந்த ஒரு மனிதனுமே யாரா இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, எப்பவா இருந்தாலும் சரி, ஆன்மீகம் கற்றிருக்கிறவங்க, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க அவங்க பயன்படுத்துகிற போது உடல்ல நிச்சயமா நோய் இல்லாமல் இருக்கணும். இது நீங்க உறுதிப்படுத்திங்க. அதெல்லாம் வயசானா இருக்கத்தான் செய்யும், இது இப்படியெல்லாம் வாழ்ந்ததுனால அப்படித்தான் இருக்கு, இந்த மாதிரி கதையெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ளவே கூடாது, ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நிச்சயமாக ஆன்மானுடைய இயல்பை சரியா பயன்படுத்திட்டோம்னா உடல்ல நோய் இருக்காது. இப்ப நம்ம காலையில் போட்டிருந்த ஃபேஸ்புக்கில் போட்டிருந்த பதிவு, ராமகிருஷ்ண மடத்தினுடைய தலைவர் காவி அணிஞ்சிருக்கிறாங்க, கடுமையா நோயால் பாதிச்சிருக்காங்க. அது நோயால் பாதிச்சிருக்காங்க இல்லையா தெரியாது. மருத்துவமனையில் பெட்டில் படுத்திருக்காங்க, காலெல்லாம் கட்டி இருக்கு, அதுலேருந்து ஏதாவது ஒயர்களெல்லாம் போகுது, அசைவில்லாமல் இருக்கிறாங்க. வாய்க்குள்ள ஒரு டியூப் போகுது, மூக்குள்ள ஒரு டியூப் போகுது. பாருங்க, வாய்க்குள்ள போகிற டியூப்பு உடம்புக்கு உணவளிக்க, மூக்குள்ள போகிற டியூப்பு சுவாசம் அளிக்க, கால் நடக்க முடியாதனால காலில் கட்டுங்க. இத்தனை பிரச்சனைகள்ல இத்தனை பிரச்சனைகளையும் கொண்டு ஒரு ராமகிருஷ்ண மடத்தினுடைய தலைவராக, மடாதிபதியாக, தலைவராக, ஒரு ஆன்மீகம் தெரிஞ்சவராக இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டது ஆன்மீகம் அல்ல. இது உலகத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம அதை நம்ம பாருங்க, குறிப்பிட்ட அவரை போய் நம்ம குற்றம் சொல்லலை. இப்ப நம்ம தயவு செஞ்சு நல்லா கவனிச்சுக்கணும், யார் ஒருத்தரையுமே குற்றம் சொல்லலை. இருக்கிற நிலைமை இருக்குது. நம்ம சபையை சார்ந்த போது சேர்ந்தவர்கள் எந்த சத்தியத்தை பின்பற்றி எப்படி வாழணுங்கிறது தான் கருத்து. இது ஒரு கல்விக்கானது. நம்ம யாரையுமே குற்றம் சொல்றது இல்லை. ஒரு நாளைக்கு 2-3 கோட்டை அடிச்சுட்டு தெரியிறவங்களெல்லாம் நம்ம குற்றம் சொல்றது இல்லை. அவன் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறான். அவனுடைய என்ஜாய்மெண்ட்ல நாம குறுக்கு போக தயாராகவும் இல்லை. வாய்ப்பு இருந்தால் ஒரு ஹோட்டலில் கொஞ்சம் கேட்டு குடிச்சுக்கலாம். நம்ம அது போய் நிச்சயமாக டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்லை. அவனை குற்றம்னு சொல்ல போகிறதில்லை. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ ஆன்மீகம்ங்கிறது என்ன அப்படின்னா, அது எதுக்கு பதிவு போட்டிருந்தோம்னா, இந்த மாதிரி சூழல்கள் இருக்குது. இப்போ நமக்கு ஒரு தெளிவு வேணும். நம்ம கேட்குறோம், ஆன்மீகத்தில் தான் இருந்தாங்க, வேதாத்திரி மகரிஷி இருந்தாங்க, மிக சிறந்த தவத்தில் இருந்தாங்க, எவ்வளவோ விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் கூட இருந்தவங்கெல்லாம் ஒரு இறுதி காலத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட உடனே கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில், கேஜி ஹாஸ்பிட்டலில், என்ன மருத்துவத்துறை பலமாக இருக்குது, மருத்துவர்கள் எல்லாமே நண்பர்கள் சீடர்களாக இருக்காங்க, பொருளாதாரம் நிறைய இருக்குது, வயோதிகம் வந்துருச்சு, காப்பாற்றணுங்கிற பேரில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் விட்ட உடனே அவங்க உடம்புல இருக்கிற ஜீரணமாக மாட்டேன்னு ஜீரண உறுப்புக்கு பம்ப் பண்ணுறாங்க. சாப்பிட முடியலன்னு உடனே ஓட்டை போட்டு உள்ளே ஊற்றுறாங்க. மலம் போகலிங்கிறதுக்காக ஏதோ டியூப் வச்சு எடுக்கிறாங்க. உன்னை பிடிச்சி உள்ளே தள்ளுறாங்க, உன்னை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. இதெல்லாம் நடக்குது மருத்துவத்துறையில், இதெல்லாம் நடந்துருச்சு. உண்மையில் ஆன்மா உணர்ந்த நிலைக்கு அப்படி இல்லை. எவ்வளவு காலம் கொடுக்கப்பட்டிருக்குதோ அந்த காலத்து வரைக்கும் இயல்பு நிலையில வாழ்ந்துட்டு, இயல்பாகவே வாழ்ந்துட்டு, ஆன்ம சக்தியோட மனத்தெளிவோட உடல் ஆரோக்கியத்தோட வாழ்ந்திருந்து மரண காலத்துல மரணத்தை வெல்லக்கூடிய மரணத்தை கற்றிருக்கிறதுனால இந்த சுவாசத்தையும் மனதையும் ஜீவன்ல இறைவன்ல லயமாக்கி சமாதி ஆகிறது தான் உண்மையான ஆன்மீகம். நீங்க இப்ப இதை நல்லா கவனமா கேட்டுக்கணும். ஏதோ வந்தோம் போனோம், ஏதோ சொன்னாங்க, ஏதோ கேட்டோம், பாதி புரிஞ்சுது பாதி புரியல, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, ஆனால் நம்மளால எல்லாம் முடியாது, இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் தயவு செஞ்சு வேண்டாம். நீங்கள் அதெல்லாம் நெகட்டிவ் கருத்து. இப்போ நீங்கள் இது புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஒரு ஆன்ம விளக்கம், ஆன்மாவை கொண்டு ஒரு விளக்கம். ஆன்மாவுடைய தன்மை ஒரு விதையில இருந்து, அந்த விதையிலிருந்து அது எந்த மரத்திலிருந்து வந்ததோ, எந்த செடியிலிருந்து வந்ததோ, எந்த உயிரிலிருந்து அந்த விதை வந்ததோ, அந்த விதை அதே உயிரை உருவாக்குதுன்னா அந்த உயிருக்குள்ள இருக்கிற ஆன்மா தான், அந்த உயிருக்குள்ள இருக்கிற சக்தி தான் அந்த உயிரியவே உருவாக்குது. விதைக்குள்ள இருக்கிற சக்தி தான் அந்த விதையவே. இப்போ இந்த மரம் இருக்குதுன்னா இந்த மரத்தை இதனுடைய விதை தான் உருவாக்கிது.
இந்த மரம் தான் அந்த விதையே கொடுத்துருக்கு. பாருங்க, இந்த மரம் அந்த விளைவான விதையை கொடுக்குது. அந்த விளைவான விதை மீண்டும் இந்த மரத்தை கொடுக்குது. அதுதான் அருட்பால அருட்பிரகாச வள்ளலார் சொல்றாங்க. முளையுள் விதையும் விதையுள் முளையும் விளைஞ்சிருக்கிறார், விளைய வைக்கிறதுக்கு அருட்பெருஞ்சோதின்னு சொல்றார். விளைவினுள் முளையும் முளையினுள் விளைவும். இப்போ இந்த ஒரு முளைக்குள்ளிருந்து இது வருது, இதுலேருந்து விளைவு வருது, அந்த விளைவிலிருந்து ஒரு முளை வருது, முளைவிலிருந்து விளை வருது. அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிறது தான் அந்த அருட்பெருஞ்சோதி. அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தன்மை அதுதான். அந்த தன்மை ஆன்மாவுக்கு, நம்ம உயிருக்கு இருக்குது. இப்போ அந்த பலத்தை உணர்ந்துட்டோம்னா உடல் நோய்வாய்ப்பட்டால் கூட பிரச்சனை இல்லை, மனது தெளிவாக இருந்தால் போதும். ஏன்னா நம்ம வினைகளின் காரணமாக வினையை முடிக்க முடியாம வினை தீராமல் இருந்துட்டாலும் பரவாயில்ல, இல்லை வினைகளை அனுபவிச்சுட்டு இருந்துட்டாலும் பரவாயில்ல நோய்வாய்ப்பட்டு. ஆனால் மனம் தெளிஞ்சிருந்தா அந்த மனதுக்கு மோட்சம் நிச்சயம். இந்த உலகத்தில் வாழ்ந்த அந்த பெரியோர் மகான்கள் எல்லாம் நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க. ஆனால் மனது வந்து மிக தெளிந்த நிலை இருந்தது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் எடுத்துக்கிறோம் பெரியவங்க. இப்போ அவங்க வந்து மனம் மிக தெளிந்த நிலை இருந்தது. ஆனால் வினையின் காரணமாக சில நோய்கள், சுருட்டு எப்பவுமே சுருட்டு வேணும்னு சொல்லுவாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்கத்தாவில் இருந்தவங்க, காளி கோயிலில் பூசாரியாக இருந்தவங்க, படிக்காதவர், ஆனால் முழு ஞானம் பெற்றவர். அவர் எந்த அளவுக்கு ஞானம் பெற்றிருந்தாருன்னா, மேகங்க போகிறத பார்த்தா சமாதி ஆயிடுவாங்க. பாருங்க, மேகங்க போகுது சமாதி ஆயிடுவாங்க. தென்றல் காற்று வீசுனா சமாதி ஆயிடுவாங்க. மயில் ஆடிச்சுன்னா சமாதி ஆயிடுவாங்க. குயில் கூவுனா சமாதி ஆயிடுவாங்க. பிரசாத மனம் கிடச்சுன்னா சமாதி ஆயிடுவாங்க. கோயிலில் மணி அடித்தா சமாதி ஆயிடுவாங்க. பக்தியினுடைய மனம் வந்துன்னா சமாதி ஆயிடுவாங்க. ராமான்னு சொன்னால் சமாதி ஆயிடுவாங்க. கிருஷ்ணானா சமாதி ஆயிடுவாங்க. இதெல்லாம் நீங்கள் யாரும் படிச்சிருக்கீங்களேன்னு தெரியல. இதெல்லாம் அமுத மொழிகள், ராமகிருஷ்ணனுடைய அமுத மொழிகள்னு ஒரு இவ்வளோ பெரிய புத்தகங்கள், 3 புத்தகங்கள். அதெல்லாமே உபதேச மஞ்சரின்னு சொல்லி ஒரு புத்தகம் இருக்குது. இதுலெல்லாம் அவங்களே தெளிவாக கொடுத்துருக்காங்க, அவங்க கூட இருந்தவர்கள் எழுதியிருக்காங்க. சாதாரணமாக ஒரு பறவை பறந்து போச்சு, கூட்டமாக பறந்து போனால் சமாதி ஆயிடுவாங்க. எதானாலும் இயற்கை சூழல்கள் எதுவானாலும் சமாதி ஆயிடும். மழை பெஞ்சா சமாதி ஆயிடுவாங்க. இப்படி எது எடுத்தாலும் சமாதி ஆகிறதுனால இப்படியெல்லாம் சமாதி ஆகக்கூடாதுன்னு சுருட்டு குடிக்கிற பழக்கத்தை வச்சுட்டாங்க. பரமஹம்சரே சொல்கிறார், நீங்கள் எதுக்கு சுருட்டு குடிக்கிறீங்கன்னு அவர் போய் கேட்குறாங்க. எது எடுத்தாலும் சமாதி உடனுக்குடன் சமாதி ஆயிடுது. இந்த உலகத்தின் ஞாபகத்தோட, அதாவது இந்த உலகத்து பிரஜையோடு இருக்கணும், அதுக்காக சுருட்டுங்கிறது மேலே ஒன்று ஞாபகம் வச்சுக்கிறது. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு சுருட்டு குடிக்கணுங்கிற ஞாபகம் வச்சுட்டா தொடர்ந்து சமாதி நிலையிலிருந்து இல்லாமல் ஒரு 4 மாதம் சமாதியிலே இருந்தது உண்டு. அப்படியே சமாதியாகி அப்படியே சமாதியில் இருந்து ஜீவ ஒடுக்கமாகி அப்படி இருந்தால் வாழ முடியாது. நீங்கள் எந்நேரமே சமாதியில் கருவிகள் கடந்து மனம் கடந்து ஜீவனில் போய் இருந்து சமாதியில் இருந்தோம்னா இந்த உலகத்தில் வாழ்க்கை இல்லை.
வாழவும் முடியாது, தொடர்ந்து வாழ முடியாது, உடம்பு பலவீனமாயிரும். சமாதியில் 4 மாதம் சமாதியிலிருந்து வெளியே வந்தால் உணவு அன்னாகாரம் இல்லாமல் இந்த உடலை கொண்டு இயங்க முடியாது ப்ராக்டிக்கலாக. அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, அப்பப்போ சுருட்டு வேணும்னு ஆசையை சுருட்டு மேலே வச்சுட்டாங்க. அப்போது சமாதி நிலையில் இருக்கக்கூடியவங்க சுருட்டை பயன்படுத்துனதுனால அது உடலை வந்து வெகுவாக பாதித்து தொண்டையில் புற்றுநோய் வந்து. இப்போ வினையின் காரணமாக அவங்களுக்கு புற்றுநோய் வந்திருந்தாலும், தெரிஞ்சே வந்திருந்தாலும், அவங்க வாழணும், உபதேசிக்கணும், இன்னும் இறைவனை உணரணுங்கிறதுக்காக காலத்தை நீட்டிச்சு அந்த ஸ்மோக் பண்ணதுனால, சுருட்டை அதை சுவைச்சிட்டு இருந்ததுனால அங்கே பிணி அவருக்கு வந்துருச்சு. இப்போ பிணி வந்துருச்சுங்கிறதுக்காக அவங்களுக்கு மோட்சம் இல்லைன்னு கிடையாது. நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ காலையில் நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன், அவங்களுக்கு பிணி வந்துருச்சு, ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காங்க அப்படின்னா, ராமகிருஷ்ண மடத்தினுடைய தலைவராக இப்போ தற்கால தலைவராக இருந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அவங்க பிணி இருக்குது, ஆனால் மோட்சம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம மனதனுடைய தெளிவின் அடிப்படையில் மோட்சம் இருக்கலாம். நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம சபையை சேர்ந்தவர்களும் மனித குலமும் ஆன்மாவுடைய இயல்பை உணர்ந்து வாழுங்காலத்திலேயே நாம் செய்த பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு மன்றாடி கேட்டு, இவர் ரொம்ப கவனமாக இருக்கணும், பாவ மன்னிப்பு கேட்டு மரண காலத்தில் உடம்புல எந்த விதமான நோய் இல்லாமலும் மனதில் எந்தவித சந்தேகங்களும் இல்லாமலும் ஆன்ம இயல்பை உணர்ந்த நிலையில ஆன்மாவோட இயல்போட இயல்பா வாழ்ந்திருந்து அந்த இயல்புலேயே ஆன்ம இயல்போடவே என்றென்றைக்கும் வாழ்கிற தன்மை பெறணுங்கிறதா நம்ம சபையினுடைய நோக்கம். நீங்கள் இதெல்லாம் நல்ல கிளாசிஃபிகேஷன் பார்த்துக்கணும். ஆன்மீக கூட்டங்கள் நிறைய இருக்குது, சொற்பொழிவு நிறைய பேசலாம், மாகாளியம்மன் கோயிலில் பேசலாம், மாரியம்மன் கோயிலில் பேசலாம், பகவத்கீதை விளக்கம் கொடுக்கலாம், யோக நெறிகளை பற்றி பிரித்து பிரித்து பேசலாம், இந்த சபையை சேர்ந்தவங்க அந்த சபையை சேர்ந்தவங்க, அது எல்லாம் நிறைய இருக்குது. எல்லாமே உண்மைகள் தான், எல்லாமே இறைவனை நோக்கி போகிற பாதைகள். மனிதகுலம் அனைத்துமே இறைவன் நோக்கி தான் போயிட்டு இருக்குது. இப்போ எடுத்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது, நீங்கள் உட்கார்ந்து கேட்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. இது நம்ம நலவு விட்டால் கூட இறைவன் வந்து மிகச்சிறந்த நிலையில் நம்ம பாடத்தை வாழ்க்கையில் பாடமாக எடுத்து விருப்பம் இருக்கிறதையெல்லாம் கொடுத்து விருப்பங்களை எல்லாம் கெடுத்து இறைவனே போதுங்கிற இடத்துக்கு நம்ம கொண்டு போயிடுவோம். இருந்தாலும் அந்த தேடுதல் உள்ளவங்க, தேடினவங்க, தேடி கண்டுபிடிச்சவங்க நான் தன்னை போல தேடுவாங்களேங்கிறதுக்காக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு அமைப்பு தான் இது. இது பல்வேறு நிலைகளில் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ அந்த அடிப்படையில் தான் ஆன்மாவினுடைய இயல்பை மனது சந்தேகம் இல்லாத நிலையில உணர்ந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். அந்த நிலையை உடலுக்கு நம்ம அப்ளை பண்ணி மருந்து, உடலுக்கு நோய் இருக்குது, ஏதாவது ஒரு மூட்டு வலி வந்துடுது, இல்லை இடுப்பு வலி வந்துடுது, இல்லை கையில் அடிபட்டு வலிக்குது. நம்ம என்ன செய்யணும்? உடனே மருத்துவத்தை நோக்கி போகிறோம். ஒன்று உள்ளே சாப்பிட்றதுக்கு மருத்துவர் கேட்குறாரு, இது என்னாச்சு ஏதாச்சு. உடனே உள்ளே சாப்பிடு, இதை உள்ளே சாப்பிடுங்க, சாப்பாட்டுக்கு முன்னால் ஒன்று சாப்பிடுங்க, சாப்பாட்டுக்கு பின்னால் ஒன்று சாப்பிடுங்க. நம்ம பேசாமல் இருக்கிறது இல்லை, மேலே ஏதாவது பூசறக்கும் கொடுங்கன்னு கேட்போம். அவருக்கு பேசாமல் இருந்தால் கூட நம்ம கேட்டு வாங்கிக்குவோம். அப்போ மேலே பூசுறது ஒரு ஆயில், ஆயின்மெண்ட்டு ஆயில். அப்போது மேலே பூசுறதுக்கும் வாங்கிக்கிறோம், உள்ளே சாப்பிட்றதுக்கும் வாங்கிக்கிறோம். அதான் மருத்துவத்துறை. அது சித்த மருத்துவமாக இருந்தாலும் சரி, ஆயுர்வேதமாக இருந்தாலும் சரி, அலோபதியாக இருந்தாலும், எப்படிப்பட்ட மருத்துவமாக இருந்தாலும் நமக்கு உள்ள ஒன்று வெளி ஒன்று தோழ ரீதியாக இருந்தால் தான் குணமாகும் நம்ம மனசில் நம்புகிறோம். இப்போ இந்த ஆன்ம பலம் அப்படிங்கிறது என்னென்னு மனசில் தெரிஞ்சுட்டா ஆன்மாவில் இருக்கிற பலத்தை நம்ம உடம்புல இருக்கிற நோய்களுக்கு அப்ளை பண்ணி, இதான் இருக்கிற ரகசியம். ஆன்ம பலத்தை நம்ம உடம்புல இருக்கிற நோய்க்கு அப்ளை பண்ணி அந்த நோயை குணப்படுத்திக்க முடியும். ஆன்ம பலத்தை ஆன்மாவால் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அந்த மருத்துவம். இப்போ நம்ம உள்ள சாப்பிட்ற மருந்து ஆன்ம பலத்தில் காட்டப்பட்டது, வெளியே பூசுகிற மருந்து ஆன்ம பலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போ அந்த குறிப்பிட்ட நோய்க்கு உள்ளையும் வெளியும் சேர்த்துக்கொள்கிற மருந்தானது ஆன்ம பலத்தால் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ நம்ம ஆன்ம பலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதை விட்டுட்டு ஆன்மாவே நேரடியாக அந்த நோய்க்கு அப்ளை பண்ணுறோம், அதனால் நோய் நீங்குது. ஆனால் அதுக்காக ஆன்ம பலத்தில் கண்டுபிடிக்க மருந்து வேண்டாம்னு நம்ம சொல்லலை, அது தவறுன்னு சொல்லலை, தாராளமாக பயன்படுத்து. இப்போ தாராளமாக மருந்துகளையும் பயன்படுத்திட்டு ஆன்ம பலத்தை எப்படி பயன்படுத்திக்கிறது? எப்போ நீங்கள் தீர்மானமாக 100% உங்களுடைய ஆன்ம பலத்தை உணர்ந்து புரிஞ்சு உங்கள் உடல் இருக்கிற நோய்களுக்கு பயன்படுத்தி நோயை குணப்படுத்திக்கிறீங்களோ அப்போத்தான் ஆன்மீகங்கிறது முழுமை பெறும். இதை நான் மீண்டும் ஒரு தடவை சொல்லிடுறேன்னா பதிவு பண்ணிக்கிறேன். எப்போ ஒரு மனிதன் ஆன்மாவினுடைய இயல்பை உணர்ந்து பூரணமாக உணர்ந்து 100% ஆன்மாவினுடைய ஆற்றலை, ஆன்மானுடைய தன்மையை, ஆன்மானுடைய இயல்பை 100% மனதில் புரிஞ்சிட்டு உணர்ந்துட்டு அந்த ஆற்றலை உடலுக்கு பயன்படுத்தி உடல்ல எந்த நோயும் இல்லாமல் செய்துக்கிறானோ அப்போதான் அவன் ஆன்மாவினுடைய ஆன்மா இயலை முழுமையாக உணர்ந்துட்டு ஆன்மீகவாதின்னு சொல்லப்படும். அவனுக்கு சமாதி என்பது ரெடியாகவே இருக்கு, அது பூரண வாழ்க்கை. இப்போ அந்த வாழ்க்கையை நோக்கி பயணிக்கிறதுக்கு தான் இந்த தலைப்பு, நம்முடைய வாழ்க்கை. அப்பதான் அந்த யார் ஒருத்தன் இந்த மாதிரி ஆன்மாவுடைய இயல்பை நல்லபடியாக புரிஞ்சு உணர்ந்து அந்த புரிந்து உணர்ந்த மனதை கொண்டு உடல் இருக்கிற நோய்களை பூரணமாக களைஞ்சிட்டு யார் ஒருத்தர் நல்ல வாழ்க்கை 100% ஆன்மீக வாழ்க்கை வாழ்றானோ அவன் ஆன்மீகவாதி. அப்படி ஆன்மீகவாதியினுடைய வாழ்க்கை தான் சுந்தரமா இருக்கும். சுந்தரம்ங்கிறது அழகு, மிக அழகான வாழ்க்கைன்னு சொல்றது அதுதான்.
இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவன், இப்போ நம்ம ஒவ்வொருத்தருமே ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருப்போம், இல்லை ஒரே குடும்பத்தில் ரெண்டு பேர் வந்திருப்போம். இப்போ ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் இந்த மாதிரி இருந்தால் போதும், ஆன்மாவினுடைய இயல்பை உணர்ந்து தெளிஞ்சு அதை அப்ளை பண்ணால் அவன் தன்னோட உடல்லையும் நோயை குணப்படுத்திக்கலாம், தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கிற மனதையும் தெளிவுபடுத்தலாம், உடல் இருக்கிற நோயையும் குணப்படுத்தலாம், அனைத்தும் செய்யலாம். அவன் அது கூட இல்லை, சமுதாயத்தில் இருக்கிற யாருக்கு வேணாலும் நோயை குணப்படுத்தலாம், சமுதாயத்தில் இருக்கிற யாருக்கு வேணாலும் சந்தேகத்தை தெளிவிக்கலாம். இது நல்லா, இதுதான் நீங்கள் இது நம்ம சபையினுடைய முழுமையான நோக்கம், தெளிவான நோக்கம், எந்த விதமான மறைப்பும் இல்லாமல். புதுசாக இன்னைக்கு வந்தவங்களுக்கு இதே தான் பாடம், நீண்ட காலமாக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இதுதான் பாடம், பல யுகமாக படித்தாலும் இதுதான் பாடம், இனிமேல் நீங்கள் உட்காந்து யுக யுகமாக படித்தாலும் பாடம் இதுதான். அப்போ நம்முடைய வாழ்க்கை சுந்தரமானது, அழகானதாக மாறணும் அப்படின்றா நம்ம ஆன்மாவினுடைய இயல்பை தெரிஞ்சே ஆகணும்.